ஒன்றிணைந்த இந்தியா கூட்டணி, மோடிக்கு வைக்கப்பட்ட பெரிய ஆப்பு, ஜெகன்மோகனின் அறிவிப்பால் திக்குமுக்காடி போயிருக்கும் என்டிஏ கூட்டணி, கார்கே வெளியிட்ட மிக முக்கிய அறிவிப்பு, திமுகவினுடைய போராட்டம், மேற்கு வங்கத்தில் மம்தாவின் அறிவிப்பால் மேலும் கலங்கி கொண்டிருக்கும் மோடி அரசு, என்ன செய்ய காத்திருக்கிறது இந்தியா கூட்டணி? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். முழுவதுமா இந்த வீடியோவை பாருங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துக்கான பட்ஜெட் வெளியாகி இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகளை மிகப்பெரிய அளவில் சோகத்தில் மூழ்த்தியுள்ளன இந்த என்டிஏ கூட்டணி அப்படின்றத பார்க்க வேண்டியுள்ளது. முழுக்க முழுக்க இது ஆந்திராவிற்கான பீகாருக்கான பட்ஜெட்டாகவே இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் நடக்கக்கூடிய நித்தி ஆயோக் கூட்டத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்ற அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் தொடர்ந்து மேலும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, தற்பொழுது இந்தியா கூட்டணியில் புதிய கட்சியினுடைய வரவு என்பது வரப்போக உள்ளது. இது மிகப்பெரிய அளவுல இந்தியா கூட்டணியை மகிழ்ச்சியில் ஆழ்த்தி உள்ளது அப்படின்றத பார்க்க முடியுது. இதனால பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு என்பது தற்பொழுது ஏற்பட போகுது. பிஜேபி இனிமேல் என்ன செய்ய போறாங்க, எப்படி மாநிலங்களவையிலேயோ மக்களவையிலேயோ தங்களுடைய சட்ட திருத்தங்களையோ ஒரு மசோதாவையோ நிறைவேற்ற போறாங்க அப்படின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி என்பது எழுந்துள்ளது. அந்த அளவிற்கு இது மோடிக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இந்தியா கூட்டணிகள் எல்லாம் அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் அப்படின்ட்டு தற்பொழுது திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய கோரிக்கையையும் முன்னெடுத்துள்ளார். அதோட சேர்த்து அந்த கட்சியையும் வாங்க நீங்க நாங்க இருக்கோம் அப்படின்ட்டு அரவணைச்சு தட்டி கொடுத்திருக்காரு. இதை பத்தி தான் முழுமையாக இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அதாவது தற்பொழுது ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஜெகனுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல அங்க கலவரத்தை தூண்டி கொண்டிருக்கிறார் அப்படின்றதான் ஜெகனினுடைய குற்றச்சாட்டாக இருந்து கொண்டிருக்கிறது. இதனால ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்றார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, டெல்லியில் உள்ள ஜந்தர் மந்தல தன்னுடைய எம்எல்ஏ எம்பிஸ் எல்லாரையும் கூட்டு போயிட்டு போராட்டம் நடத்துறார். இந்த போராட்டத்துல தான் ஜெகன்மோகன் அவர்கள் சந்திரபாபு நாயுடுக்கு எதிரான பல்வேறு விதமான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். அதோட சேர்த்து இந்தியா கூட்டணி பக்கம் இருந்து திருமாவளவன் அவர்கள் போயிட்டு ஜெகன்மோகனுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல இந்தியா முழுக்க ஒரு பேசு பொருளாக மாறியுள்ளது. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையை எங்கள் மீது கொண்டுள்ளார். இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல முப்பத்தி ஐந்து கொலைகள் என்பது ஆந்திராவில் நடைபெற்றுள்ளது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார். அதோட மட்டும் இல்லாது எங்கள் கட்சிக்காரர்கள் மீது வழக்கு என்பது போடப்படுகிறது, குற்றச்சம்பவங்கள் அவர்கள் வேண்மனே வந்து இது பண்றாங்க, அதுவும் முக்கியமா சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய மகன் லோகேஷ் அவர்கள் எங்களுக்கு மிரட்டல் விடுக்கிறார் அப்படின்ற பகிரங்க குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. ஜெகன் அவர்களுக்கு யாருமே ஆதரவு கிடையாது. ஏன்னா இந்தியா கூட்டணி பக்கமும் அவர் சேரல, என்டிஏ கூட்டணி பக்கமும் சேரல, நடுநிலையா இருந்து கொண்டிருக்கிறார். இப்பேற்பட்ட சூழ்நிலையில திருமாவளவன் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சு, நான் வந்து ஆந்திராவில் நடைபெற்ற வீடியோக்களையும் படங்களையும் பார்த்தேன், எனக்கு மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சி. ஏன்னா இந்த அளவிற்கான வன்முறை சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறதா, அப்ப நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க உங்களோட இருக்கோம், நாங்க உங்களுக்கு துணையா இருக்கோம், இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி உங்களுக்கு உதவும் அப்படின்ற மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் திருமாவளவன் அவர்கள் தற்பொழுது ஜெகன் இடத்துல சொல்லியிருக்காரு. அதோட மட்டும் அவர் இடத்துல இன்னும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஜெகன்மோகன் அவர்களே, நீங்க வந்து இந்தியா கூட்டணியில இணைங்க, இணைஞ்சு எங்களோட சேர்ந்து நீங்க பணியாற்றுங்க, உங்களுக்கு எதிராக, அதாவது யாருக்கு, மோடிக்கு எதிராக நாம் எல்லாம் ஒன்றிணைந்து பயணிப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஏன் சொல்லியிருக்காருன்னா, சந்திரபாபு நாயுடு அவர்கள் தனியா வந்து உங்கள் மீது வந்து வன்முறையை தொடக்கல, அவருக்கு ஆதரவாக பின்னணியில வேற யாரோ இருக்காங்க, வேற யாரும் இல்ல, மோடியாக தான் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத மறைமுகமாக தற்பொழுது திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, ஜெகன்மோகன் அவர்கள் கடந்த ஆண்டு முதலமைச்சராக இருக்கும் பொழுது தங்களுடைய எம்பிக்களை பிஜேபியினுடைய எல்லா மசோதாவுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு சொன்னாரு. அவங்களும் ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்ப பிஜேபிக்கு மாநிலங்களவையில பெரும்பான்மை என்பதே இல்லை, வெறும் எண்பத்தாறு பேர் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியே அவருடைய என்டிஏ கூட்டணி ஒட்டுமொத்தமா சேர்த்தாலும் நூத்தி ஒரு எம்பிக்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட சூழ்நிலையில பிஜேபி ஜெகனை நாடியாட வேண்டிய தேவை என்பது உள்ளது. ஏன்னா விஜய் ஜனதா தளமும் அவங்களுக்கு ஆதரவு தராது, இங்க இருக்கக்கூடிய அதிமுகவும் ஆதரவு தராது, வேற வழியே இல்லை, ஜெகன் கிட்ட தான் போய் ஆகணும். ஜெகன் அவர்கள் தற்பொழுது இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தந்தால் பிஜேபியால எந்த ஒரு சட்டத்தையும் கொண்டு வர முடியாது, எந்த ஒரு மசோதாவையும் நிறைவேற்ற முடியாது. அந்த அளவிற்கு பிஜேபி தன்னுடைய வலிமையை தற்பொழுது இழந்துவிடும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தியா பார்க்கப்படுகிறது. இப்ப இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஜெகனுக்கு ஆதரவு தந்துள்ளார்கள். ஏற்கனவே ஆம் ஆத்மி ஜெகன் அவர்களுக்கு ஆதரவு தந்துள்ளது, திரிணாமுல் காங்கிரஸ் ஜெகன் அவர்களுக்கு ஆதரவு தந்துள்ளது. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஷிண்டே அவர்கள் கூட நாங்கள் ஜெகனுக்கு உறுதுணையாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வெளியிட்டாரு. இப்ப விசிகாவும் தற்பொழுது உங்களுக்கு வந்து ஆதரவா இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காருங்க. நீங்க ஒட்டுமொத்தமாக வாங்க, இந்தியா கூட்டணியில வந்து இணைங்க அப்படின்ற மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை தற்பொழுது விசிகா தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதுவும் அந்த போராட்டத்துல போய் கலந்துக்கிட்டு இந்த நிலையில ஏற்கனவே இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து நிதி ஆயோக் கூட்டத்தை நாங்க புறக்கணிக்க போறோம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதை முதல் முதல்ல தமிழ்நாட்டுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த முடிவை எடுத்தார். அதனைத் தொடர்ந்து பக்கத்து மாநிலமான கேரளா, மேல கர்நாடகா, அப்புறம் தெலுங்கானா, அப்புறம் ஜார்க்கண்ட், அப்புறம் இமாச்சல் பிரதேசம், அதனைத் தொடர்ந்து டெல்லி, தற்பொழுது பஞ்சாபினுடைய முதல்வர் மோகன் பகவத் மான் அவர்களும் அந்த முடிவு அந்த முடிவை இப்ப எடுத்திருக்காரு. இப்ப என்னன்னா, இதுல இந்தியா கூட்டணியை சார்ந்த ஒரு கட்சி மட்டும் இணையிலேயே அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. யார் அவங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் தான். ஏன் அவங்க இணையல? அவர்கள் தங்களுடைய மாநிலத்துக்கான கோரிக்கை வைக்க போறாங்க, தன்னுடைய மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை நிதி ஆயோக் கூட்டத்துல சொல்ல போறதா ஒரு செய்தி என்பது அடிபட்டு கொண்டிருந்தது. இப்ப அவங்களும் என்ன அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நானும் நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள போவதில்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க. இது மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து பேசப்படுகிறது. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மேற்கு வங்க முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் தான் ஆரம்பத்துல இருந்தே இந்தியா கூட்டணியோட ரொம்ப ஒட்டாம ஒரு ஒரு மேம்போக்கான நிலையிலேயே தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். அப்ப இந்த நிலையில இன்னும் மம்தா அவர்கள் வந்து இந்தியா கூட்டணியோட சேரலையே அப்படின்ற விமர்சனம் இருந்துச்சு. இன்னும் சொல்லலாம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது சபாநாயகர் வேட்பாளரை நிக்க வைக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு எந்த விதமான அழைப்பும் கொடுக்கப்படவில்லை, எந்த விதமான செய்தியும் கொடுக்கப்படவில்லை அப்படின்ற ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கும் திரிணாமுல் காங்கிரஸுக்கும் மோதல் போக்கு நீடிக்கிறதா அப்படின்ற கேள்விகள் இந்திய ஊடகங்களில் வந்து கொண்டிருந்தன. இப்ப அதனை தொடர்ந்து மம்தா அவர்கள் இல்ல இல்ல நானும் இந்தியா கூட்டணியோட தான் இருக்கேன், இந்தியா கூட்டணி என்ன முடிவெடுத்தாலும் அதோட நானும் செயல்படுறேன் அப்படின்ட்டு இப்ப தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இது மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு எதிர்ப்பா கிளம்பி உள்ளது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட பத்து மாநிலங்கள் நாங்க உங்களுடைய கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அப்படின்ற அறிவிப்பை வெளியிடும் பொழுது பட்ஜெட் மீதான மிக முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்புது. முழுக்க முழுக்க இது பீகாருக்கான பட்ஜெட்டாகவும் இங்க இருக்கக்கூடிய ஆந்திராவுக்கான பட்ஜெட்டாகவும் இருக்கும் பொழுது மற்ற மாநிலங்கள் எப்படி பங்கேற்கும், அவங்களுக்கு என்ன விதமான உரிமையை நீங்க பெற்று தருவீங்க அப்படின்ற கேள்வியை இந்தியா கூட்டணி கட்சிகள் எழுப்பி உள்ளது. இந்த நிலையில பிஜேபி என்ன பண்ணுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல நாங்க எல்லாருக்குமான பட்ஜெட் தான் தயாரிச்சோம், நாங்க எல்லாருக்குமான ஒரு ஆட்சி தான் நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு பொய்யான செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராக தமிழ்நாட்டுல திமுக அவர்கள் தான் ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, திமுக சார்பில் போராட்டம் நடத்த போறோம். அது என்னைக்கு? இருபத்தி ஏழாம் தேதி நிதி ஆயோக் கூட்டம் நடைபெறக்கூடிய அதே நாள்ல தான் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்டங்களில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் ஏற்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு எடுத்த ஃபர்ஸ்ட் ஸ்டாலின் எடுத்த ஸ்டாண்டை தான் எல்லா மாநிலங்களும் எடுத்தது. தற்பொழுது இந்த போராட்டத்தை எல்லா மாநிலங்களும் கையில் எடுக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. இந்த கோரிக்கையை எல்லா மாநிலங்களும் எடுத்துக்கிச்சு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் நிதி ஆயோக் கூட்டத்தை அன்று மிகப்பெரிய போராட்டம் நடத்தினால் அது மோடிக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு சம்பவமாக பார்க்கப்படும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா மோடி அவர்கள் இன்னைக்கு தான் வந்து பதவி எடுத்திருக்காரு. பதவியேற்று கொஞ்சம் ரெண்டு மாதம் கூட முடியல. இப்ப இந்த ரெண்டு மாதம் கூட முடியாத சூழ்நிலையில முதல் நிதி ஆயோக் கூட்டமாக இந்த கூட்டம் கருதப்படுகிறது. மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. இருந்த போதும் இதில் இத்தனை மாநில முதல்வர்கள் கலந்து கொள்ளாதது இந்த அரசுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக பார்க்கப்படும் அப்படின்றதான் இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சியினுடைய ஒரு வலிமையான ஸ்டாண்டாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த டைம்ல மோடி அவர்கள் என்ன செய்வார் அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. மூன்று மாநில தேர்தலில் இது கன்ஃபார்ம் எதிரொலிக்கும், மோடி அவர்களால் வின் பண்ணவே முடியாது அப்படின்ட்டு பல்வேறு விதமான அரசியல் கருத்து கணிப்புகள் தற்போது சொல்லிக் கொண்டே இருக்கின்றன. ஆனா அவங்க இல்ல இல்ல நாங்க மதத்தை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவோம், மதத்தை வச்சு இங்க எல்லாரையும் பிரிச்சிருவோம் அப்படின்ற அடிப்படையில கன்வர் யாத்திரையில் என்ன பண்றாங்க, உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் அவர்கள் கன்வர் யாத்திரையில் உணவகங்களினுடைய இல்ல பெயர் பலகைகள்ல உரிமையாளர் பெயரையும் சேர்க்கணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா உச்சநீதிமன்றம் முடியாது, உணவகம் பெயரும் என்ன உணவு, சைவமா அசைவமா இது மட்டும்தான் இருக்கணும், மற்றபடி உரிமையாளர் பெயர்லாம் தேவையில்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை தொடுத்தவங்க யாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மஹுவா மொய்த்ரா அவர்கள் தான் அந்த வழக்கை தொடர்ந்திருக்காங்க. இது இன்னும் பிஜேபி அரசுக்கு மிகப்பெரிய ஒரு அடி. மதத்தை வச்சு அரசியல் பண்ணலாம், மதத்தை வச்சு நம்ம வந்து எப்படின்னா நம்ம ஆட்சியை கைப்பற்றிடலாம், வன்முறையை தூண்டி விடலாம், இந்துத்துவாவை போதித்து விடலாம் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லா மதங்களும் வந்து ஒன்றுதான், எல்லா மதங்களும் அன்பை போதிக்கின்றன அப்படின்ற அடிப்படையில ராகுல் காந்தி மிகப்பெரிய ஒரு முழக்கத்தை மேலெடுத்தார். இப்ப உச்சநீதிமன்றமும் அதான் சொல்லியிருக்கு, அப்படிலாம் நீங்க எதுவும் பண்ண முடியாது, கன்வர் யாத்திரை நடந்தான்னா ஏன் அதுல இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு என்பது ஏற்படும், பேர் பலகையில அவங்க பேரை போட்டா அப்படின்ட்டுன்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. இது சிறுபான்மையினருக்கு எதிரான பிரச்சனை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதும் இந்த அரசு தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டே இருக்கிறது. அதற்கு தான் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல இங்க இருக்கக்கூடிய பழங்குடியின, அதாவது எஸ்டி மக்கள் மீதான குற்றங்கள் என்பது எட்டாயிரமா இருந்திருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதனுடைய குற்ற சம்பவங்கள் என்பது எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட ஐநூறு அதிகரித்துள்ளது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதோட அதிகமா அதிகரிச்சு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. இதே போலதான் எஸ்சி மக்கள் மீதான ஒரு குற்ற சம்பவங்கள் அதிகரித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஐம்பத்தி ஏழாயிரமா அதிகரிச்சிருக்கு. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தினுடைய இருபதினுடைய நிலையை பார்த்தா வெறும் ஐம்பதாயிரம் தான். அப்ப இந்த அளவிற்கு பிஜேபி அரசு இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதும் தங்களுடைய வன்முறை சம்பவங்களை ஈடுபட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்றத காமிச்சிருக்கு. எந்த அளவுக்கு உங்களுடைய ஆட்சி இருக்கு, யாருக்கான ஆட்சியா இருக்கு அப்படின்ற கேள்வியை தற்பொழுது இந்தியா கூட்டணி கட்சிகள் மேல் எழுப்பியுள்ளன. இதே நிலை தொடர்ந்தால் இங்க இருக்கக்கூடிய மோடி ஆட்சிக்கு சமாதி கட்டப்படும் அப்படின்றதுல நம்ம எல்லாம் உறுதியா இருப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.